Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல PG TRB எப்போது வரும் என்று காத்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் எந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து வேகன்சி பொசிஷன் இருக்கும், எப்போ வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த PG TRBயில் நம்ம எப்படிலாம் வந்து ஜெயிக்கலாம் அப்படின்ற விஷயங்களை நான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஒரு மோட்டிவேஷனாக சொல்லிக்கிட்டே வர்றேன். ஸோ அந்த பதிவை தொடர்ந்து இதுவும் ஒரு பதிவு தான். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, education psychology is a deciding factor. So அதுக்கு மெட்டீரியல் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது, both medium Tamil and English. வேணுங்கிறவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி காமர்ஸுக்கான இங்கிலீஷ் மெட்டீரியல் பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது வித் கொஸ்டின் பேங்கோட, அவங்களும் வாங்கிக்கலாம். அதே போல் தமிழ் மீடியமும் கிட்டத்தட்ட வந்து ரெடியாக இருக்குது, அதுவும் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். பிற சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்கள் எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான கிளாஸஸ்க்கு வேணும்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கலாம். காமர்ஸ் நண்பர்களுக்கான ஒரு புதிய பதிவாக அவங்களுக்கும் வந்து டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. ஸோ அவங்களும் வந்து ஜாயின் பண்ணனா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய பல மோட்டிவேஷனில் இதுவும் ஒன்று. எப்படிலாம் வந்து நமக்கு வந்து ஒரு அரசு எந்திரமானது சுழன்று கொண்டு இருக்கிறது, அது எப்படிலாம் ரெக்ரூட் பண்ணுவாங்க, அந்த ரெக்ரூட்மெண்ட்ல நம்மளுடைய பார்ட்டா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயா வருவதற்கு நாம் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா ஒரு சரியான திட்டமிடுதலோடு ஒரு கண்டினியூஸ் ப்ரிப்பரேஷன் வந்து இருக்கணும். அதுதான் இன்னைக்கான பதிவு. தொடர்ச்சியான ப்ரிப்பரேஷன் இருந்தால் நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். ஒரு கண்டினியூஸ் அசஸ்மெண்ட், ஒரு கண்டினியூஸ் ஸ்டடி, ஒரு கண்டினியூஸ் டெஸ்ட், ஒரு கண்டினியூஸ் ப்ரிப்பரேஷன் இருந்தால் நிச்சயமாக வந்து நம்மளால ஜெயிக்க முடியும். அது எதுவாக இருந்தாலும் நிறைய பேருனுடைய தாழ்வு மனப்பான்மை தான் அந்த சக்சஸ்க்கு வந்து ஒரு முட்டுக்கட்டையா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். நமக்கு தேவை ஒரு போஸ்ட் மட்டுமே, அது எத்தனை போஸ்டா இருந்தாலும் பரவாயில்ல. நான் அடிக்கடி வந்து என்னுடைய நண்பர் ரொம்ப அதிசயித்து சொல்லக்கூடிய நம்பர், அவர் ஒரு ஜாகிரபி, உங்களுக்கு தெரியும் ஜாகிரபியில வந்து நம்பர் ஆஃப் போஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். வெறும் 3 போஸ்ட்டுக்காக எழுதி பாஸ் பண்ணி என்னையவே வந்து ஒரு உத்வேகத்துக்கு தூண்ட செய்தவர் அவர். ஸோ நமக்கு தேவை ஒரு போஸ்ட் மட்டும்தான். நீங்கள் அந்த ஒரு போஸ்ட்டை மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தால் போதும். நீங்கள் தெரியும் உங்களுக்கு வந்து துரோணாச்சாரியர் வந்து நிறையா ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அர்ஜுனன் மட்டுமே உனக்கு என்ன தெரிகிறது என்பது அவர் கிளையையோ மரத்தையோ இலையோ சொல்லவில்லை, ஆனால் அவர் அந்த பறவையினுடைய கழுத்து தான் எனக்கு தெரிகின்றது அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. ஸோ அது மாதிரி நமக்கு தேவை அந்த ஒரு போஸ்ட். எனக்கு அந்த ஒரு போஸ்ட் வேணும், அந்த ஒரு போஸ்ட்டுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். அதுதான் என்னுடைய இலக்கும் கூட.
நமக்கு வந்து ஒரு ரேஸ் வைக்கிறாங்க, ஒரு மாரத்தான் வைக்கிறாங்க, 20,000 பேர் 30,000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஆனால் நான் இலக்கை அடையணும், எனக்கு மட்டும்தான், நான் தான், எனக்கு தேவை அந்த வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கு, ஒருவர் மட்டுமே அடையக்கூடிய அந்த வெற்றியான இலக்கை நாம் அடையணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு ஏற்றாற்போல நம்முடைய ப்ரிப்பரேஷன் இருக்கும். Just mere attempt is not a winning. Attend பண்ணால் மட்டும் போதாது. ஸோ அது நம்ம பார்த்துக்கலாம், கடைசியில் படிக்கலாம், எல்லாருக்கும் அப்படிதான், நம்ம வந்து சூஸ் the best தானே, ஏதோ ஏபிசி போட்டுக்கலாம் அப்படிலாம் நீங்கள் நினைக்க முடியாது. ஏதோ லட்சத்தில் ஒருத்தர் லக்கில் வேணால் அந்த மாதிரி வரலாம். வெறுமனே மட்டும் படிக்காமல் கொள்ளாமல் நம்ம வந்து கண்டிப்பாக செய்யவே முடியாது. அப்போ நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம்னா ஒரு கண்டினியூஸ் ஒரு கான்கிரீட் அந்த அசஸ்மெண்ட் போய்கிட்டே இருக்கணும், ஒரு ப்ரிப்பரேஷன் போய்கிட்டே இருக்கணும், ஸ்டடி போய்கிட்டே இருக்கணும். இதுக்கு நமக்கு எதெல்லாம் இடைஞ்சலா வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்காது, நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கவங்கள நம்மளை வந்து நெகட்டிவ் கமெண்டோட சொல்லுவாங்க, இந்த வருஷம்லாம் கால் பண்ண மாட்டாங்க, இந்த வருஷம் கால் ஃபார் பண்ண மாட்டாங்க. இப்படியே 2023 அப்படிதான் சொன்னாங்க, 4 அப்படிதான் சொன்னாங்க. சம்டைம்ஸ் அது இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணலை. உண்மையிலே அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான காரணம் வந்து நமக்கு தெரியல. ஆனால் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் குறைவாக இருந்தது தான் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கேட்கும்போது சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு பழு பார்த்தீங்கன்னா இப்போ சிலபஸை மாற்றிட்டாங்க. ஸோ நம்மளை டைவர்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சிலபஸ் மாற்றத்தில் அந்த சிலபஸை வந்து ஃப்ரேம் பண்ணி முடிக்கவே முடியலை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாஸ்க்கு பார்த்துக்குங்க. இப்போ ஒரு யூனிட் இருக்குது, அந்த யூனிட்ல என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படின்றதே நமக்கு தெரியாது. நாம் படித்த விஷயங்கள் தான், ஆனாலும் அங்கே படித்தது டிஸ்கிரிப்டிவாக இருக்கும், இங்கே எழுதப்போவது அப்ஜெக்டிவாக இருக்கும். இரண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அந்த டிஸ்கிரிப்டிவ் ஒரு சின்ன பொறி இருந்தா அப்படியே அந்த ஸ்மோக் மூலமா அது பெரிய பெரிய தீயா உருவாக்க முடியும். ஆனால் அப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்றது அப்படி இல்லை, அது நறுக்கு தெரித்தால் போன்று அந்த பதிலை சொல்ல வேண்டும். அந்த பதில் சொல்வதற்கு ஒரு கிளாரிட்டி இருந்தால் மட்டுமே நம்மளால வந்து எழுத முடியும், இல்லைன்னா எழுத முடியாது. அதே மாதிரி தான் அந்த கிளாரிட்டிங்கிறது எப்போ வரும்? நல்ல ப்ரிப்பரேஷன் இருந்தால் தான். நான் ஜெயிச்சதுல உங்களை திரும்பவும் சொல்லுவேன், வெறும் 15 நிமிடத்தில் 75 கொஸ்டின்ஸ் நான் அட்டன் பண்ண முடிஞ்சது. அப்பவுமே என்னுடைய வெற்றி என்பது உறுதியாகிவிட்டது. அதை போன்றுதான் எல்லாமே. அதற்கு காரணம் அந்த பின்னால் போடக்கூடிய அந்த எஃபர்ட், ஒரு கண்டினியூஸாக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய விஷயம்தான். இப்பவும் சொல்கிறேன், எப்பயோ டிஆர்பி வரும், உங்களுக்கு தேவை ஒரு போஸ்ட் தான். தயவு செய்து மறக்காதீங்க. ஒரு தொடர்ச்சியான ஒரு டச்சப்பில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும். கடைசியில் பார்த்து கொள்ளலாம், இன்னும் டைம் இருக்குது, இப்போ கால்ஃபார் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னால் 1 லட்சம் பேர் இருக்காங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, 50,000 பேர் எழுதணும்னு முயற்சிப்பாங்க, 25,000 பேர் படிக்கணும்னு முயற்சிப்பாங்க.
இன்னும் 12,500 பேர் நாம் படிக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. வெறும் 6,250 பேர் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் மெட்டீரியலாவது வாங்குவாங்க. அதில் 3,700 சொச்சம் பேர் மட்டும்தான் என்ன செய்யலாம், நம்ம படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ்லேயாவது ஜாயின் பண்ணுவாங்க அல்லது படிக்க ஆரம்பிப்பாங்க. அதில் பாதி பேர் என்ன பண்ணுவாங்க, கடுமையாக முயற்சி செய்து தொடர்ச்சியாக அந்த வெற்றி இலக்கை நோக்கி அடைவாங்க. அப்போது அந்த போஸ்ட் பாருங்க சுருங்கிக்கிட்டே வரும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கண்டினியூஸ் எஃபோர்ட் போடுறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 500 பேர் தான் இருப்பாங்க. அந்த 500 பேர் 1000 பேர் தான். அந்த 1000 பேருக்குள்ள தான் போட்டி. இந்த 20-30,000 பேர் எழுதுறாங்கன்னா அந்த 29,000 பேருக்குள்ளெல்லாம் போட்டி கிடையாது. அந்த யார் ரேஸில் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் போட்டி. நீங்களும் அந்த போட்டியாளர்களில் ஒருவராக வேண்டுமென்றால் ஒரு தொடர்ச்சியான ஒரு படிப்பு உங்களுக்கு தேவை. கண்டினியூஸ் அண்டு ஒரு காம்ப்ரிஹென்சிவாக நீங்கள் வந்து ஒரு எஃபர்ட் போடுங்க, அப்போ தான் ஜெயிக்க முடியும். தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். உங்களுக்கு தேவை ஒரு போஸ்ட்டு. அது மட்டுமல்ல, கண்டிப்பாக PGTRB வரும். நீங்கள் அரசு வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு தொடர்ந்து படித்து கொண்டே இருங்கள். தொடர்ச்சியாக ஒரு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. மேலும் மேலும் அதை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக வந்து ஒரு நல்ல மார்க் வாங்க முடியும். மூன்று விஷயங்கள் நான் சொன்ன விஷயங்களில் பாடப்பகுதி 1, GK 1, psychology 1, இந்த மூன்றுக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நிலையை அடைய முடியும். வருங்காலம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்கணும்னா படிச்சுக்கிட்டே இருங்க, தொடர்ந்து படித்து கொண்டே இருங்கள். வரக்கூடிய எப்பொழுது வந்தாலும் சரி, உங்களுக்கு தேவை ஒரு போஸ்ட் தான். அதை நோக்கி பயணிங்கள், நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இந்த நம்பிக்கையோடு இருங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.